ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களை, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது அமர்ந்த நிலையில் இருந்தே என்னென்ன ஆசனங்கள்லாம் பண்ணலாம், அதன் என்னென்ன முத்திரைகள், அதன் மூலமாக நம்ம உடல் உறுப்புகளை எப்படி சிறப்பாக இயங்க செய்யலாம். பெரிய பெரிய கடினமான ஆசனங்கள் செய்து தான் நம்ம ஆரோக்கியத்தை பெறணுங்கிறது இல்லை. மனதில் ஒரு மாற்றம், பாசிட்டிவ் தாட் வேணும். அதே மாதிரி சின்ன சின்ன யோக பயிற்சிகளின் மூலமாகவே நம்ம சிறப்பாக வாழ முடியும். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இரத்த அழுத்தம். இந்த இரத்த அழுத்தம் நிறைய நபர்களுக்கு pressure, low pressure, high pressure. அதற்கு அமர்ந்த நிலையில் என்ன மாதிரி பயிற்சி பண்ண போகிறோம்? லிவரினுடைய தன்மை அது கரெக்டாக இருக்கணும். லிவர் நன்றாக இயங்கினா தான் நம்ம வாழ்க்கையில் உடலில் ஆரோக்கியம் முழுமையாக இருக்கும். கழிவுகள் சரியாக வெளியேறும், இரத்தத்தில் கழிவுகள் தேராது. அப்போ லிவர் நன்றாக இயங்குவதற்கும் இரத்த அழுத்தம் இல்லாமல் வாழ்வதற்கும் மன அமைதியோடு வாழ்வதற்கும் உரிய எளிமையான பயிற்சிகள், அமர்ந்த நிலையிலேயே செய்கின்ற பயிற்சிகள். இந்த பயிற்சி செய்வதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய நேரம் 5 நிமிடம் முதல் 10 நிமிடம் தான். இந்த 10 நிமிடம் நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக இரத்த அழுத்தம் வராமல் வாழ முடியும். ப்ரெஷர் இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் 2 மாதம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கிராஜுவலாக கட்டுக்குள் வந்துடும். முதல்ல கண்ட்ரோலில் வந்துடும். நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கீங்களோ அவங்ககிட்டே சொல்லிவிட்டு இந்த மாதிரி யோக பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. டெஸ்ட் எடுத்தாங்கன்னா கிராஜுவலாக அது கண்ட்ரோலுக்கு வர்றதை அவங்களால உணர முடியும். அப்புறம் டாக்டரே உங்களை மாத்திரை நிப்பாட்ட சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம ஆரோக்கியம் நம் கையில் இருக்கின்றது. பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன மாறுபாடுகளும் மனதில் ஏற்பட்ட சின்ன அழுத்தங்களும் நாம் எடுக்கக்கூடிய உணவில் ஏற்பட்ட மாறுபாடுகள் தான் இந்த வியாதிக்கு காரணம். அப்போ இரத்த அழுத்தம் பல விதத்தில் வரலாம். சிலருக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்கள் இந்த யோக பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது அந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஷார்ப் மைண்ட்னு சொல்கிற மாதிரி அந்த புத்தி கூர்மையோடு இந்த பிரச்சனைக்கு இதுதான் விடிவு அப்படின்னு நமக்கே உள்ளிருந்து அறிவில் மலர்ச்சி, அந்த அறிவில் மலர்ச்சி கிடைத்து அதை நாம் செயல்படுத்தும் பொழுது அந்த சொந்த பிரச்சனையும் சால்வேஷன் ஆகும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அர்த்த பத்மாசனம். அது ஒவ்வொரு காலாக மாற்றி எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ 2 கால் நீட்டிக்கோங்க. முதல்ல வலது கால் மட்டும் மேலே மடித்து போட்டுக்கோங்க. அடுத்த கால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 2 கை சின்முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ மூச்சை மட்டும் அப்படியே அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். இந்த அர்த்த பத்மாசனத்தில் 30 வினாடிகளிலிருந்து 60 வினாடி, ஒரு நிமிடம் வரை நீங்கள் இருக்கலாம். முதல்ல 30 வினாடிகள் இருக்க ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக 1 மினிட் இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கால் நீட்டிக்கோங்க. இப்போ காலை மாற்றி ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. கை எப்படி சின்முத்திரை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். 60 வினாடிகள், 30லேருந்து 60 வினாடிகள் வரைக்கும் இந்த ஆசனத்தில் இருக்கலாம். முதல்ல 30 வினாடிகள் ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகாசனத்துக்கு வந்துட்டு இப்போ பத்மாசனம் போட போகிறாங்க. ரெண்டு கால்களும் கை சின்முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் யோக முத்ரா பண்ண போகிறாங்க. ரெண்டு கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டு நேரம். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேரம். இப்போ அர்த்த பத்மாசனத்தில் யோக முத்ரா பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக பாருங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடும். கால் மாற்றிக்கோங்க. கை அப்படி பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ உடல் வளையும் தன்மை உள்ளவங்க பத்மாசனத்திலே பண்ணலாம். கால் நீட்டி பத்மாசனம் போட்டுக்கோங்க. கை பின்னாடி கட்டிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10.
மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படி சுகாசனத்துக்கு வந்துடுங்க. இப்போ சுகாசனத்தில் தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரல் முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடம்புல இரத்த ஓட்டம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயம், இதய வால்வுகள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் இரத்த ஓட்ட மண்டலம் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கால்களை நீட்டி அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. முதல் முத்திரை தியான முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டவரில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி, அங்கே நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அநாகத மையத்திற்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சி நமக்கு அழகாக ராஜ உறுப்பான இதயம், நுரையீரலுக்கு நல்ல ஒரு பிராணாற்றலை கொடுக்கும். லங்ஸ் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். மன அழுத்தத்தை நீக்கக்கூடியது, மன அமைதியை கொடுக்கக்கூடியது. காலை மாலை இருவேளையும் பயிற்சி பண்ணுங்கள். நேரம் கிடைக்கின்றவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.